Bharati's Vedanta Elements Retirement Community at Vandalur, Chennai. For booking, call 78268 78268.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ நிறுவனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சென்னை கிளையில் தினமும் மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9788827500.
சரி, தொல்காப்பியம். அடுத்தது என்னப்பா? சங்கப்பாடல்கள். ரொம்ப நேரம் பேசணும், இப்போவே மணி 7:30 ஆயிடுச்சு. சங்கப்பாடல்களை பற்றி ஒரு நாள் பேசலாம். சங்கப்பாடல்களிலே இயற்கை வழிபாடுதான் சொல்லப்பட்டதா என்றால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனால் இயற்கை காட்சிகளினுடைய படிமங்களின் மீது ஏறி நிற்கிற கவிதை வடிவம்தான் சங்கம். சங்கப்பாடலை நீங்கள் மேலோட்டமாக படித்தால் இது ஒரு விஷயம்னு சொல்ல வந்துட்டார் பத்தியா என்றுதான் உங்களுக்கு தோன்றும். கவிதையை படிக்கிற அந்த உள் மனசு இல்லாவிட்டால் உங்களால் சங்கப்பாடல்களை, அதுவும் நம்ம வந்து படித்ததெல்லாம் மனப்பாட பகுதி கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் படித்த போது இருந்தது சங்கப்பாடல்களை மனப்பாட பகுதி போட்டு குன்னு எடுப்பாங்க, என்ன எழுதினாலும் 2 மார்க் குறைச்சிடுவாங்க. அந்த பாடல்களில் வழியாக அதை படிக்கிற போது அதனுடைய முழு பிக்சர் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் சங்க பாடல்களை தெரிந்து கொண்டது ஜெயமோகன் எழுதிய சங்க சித்திரங்களை படித்த பிறகுதான். அப்படித்தான் படிக்கணும், ஒரு குருவினுடைய மேற்பார்வையின் கீழ் படித்தால்தான் அது தெரியும். ஒரு உதாரணம் சொல்லட்டா? ஒரு தோழி சொல்லுகின்றாள், என்னுடைய தலைவி எப்படி இருக்கா தெரியுமா? யானை வந்து ஒரு மூங்கில் மரத்தை அப்படி அப்படி வளைச்சிருச்சு, அப்படி அதை இழுத்துருச்சு, இழுத்து சாப்பிட போகுது. அப்போ வேடர்கள் வந்து பறைய அடிச்சுக்கிட்டே வந்துட்டாங்க. உடனே அந்த மூங்கில விட்டுருச்சு, விட்டுட்டு யானை போயிருச்சு. இது போல தலைவி இருக்கிறாள் தோழி சொல்ற. ஏதாவது விளங்குதா? அவ என்ன யானை மாதிரி பருமனா இருந்தான்னு சொல்றாங்களா? நீ என்னம்மா சொல்ல வர? பாட்டு இவ்வளவுதாங்க சத்தியமா. அந்த மூங்கிலை வளைத்தது யானை, பறை ஓசை கேட்டது, மூங்கிலை விட்டு விட்டது, அவன் அது யானை போயிருச்சு. இப்படிப்பட்ட யானைகளை கொண்ட நாடன் அவன்தான் தலைவன். அந்த தலைவனை பற்றி தலைவி நினைக்கிறாள். இவ்வளவுதான் பாட்டு. இந்த பாடலை இப்படியே பார்த்தா உங்களுக்கு அதில் ஒன்றும் பெரிய கவித்துவம். ஆனால் ஒன்று உங்களுக்கு தெரியுமா, எல்லாரும் ஒரு கட்டத்தில் காதலிச்சிருப்போம் தானே, இன்னும் கூட காதலிச்சிட்ருக்கோம் தானே. ஒரு பிரிவு வருகிற போது அந்த மனம் போய் அந்த காதலனை தொட்டு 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 வரும்.
வேற எதையுமே நினைக்க முடியாது. அப்போ முக்கியமான வேலை இருக்கும். ஏதோ ஒரு பாடல் கேட்கிற போது அவனுடைய நினைவு வந்துவிடும். ஏதோ ஒரு சொல் அவனை நினைவுபடுத்திவிடும். பல் வலிக்கிற போது அந்த வலிக்கிற பல்லை நாக்கினால் போய் தொட்டால் அது ரொம்ப வலிக்கும்னு தெரியும். இருந்தாலும் பிடிவாதமாக நாக்கு போய் அந்த பல்லை நெருடி அந்த வலியினுடைய உக்கிரத்தை மனம் வாங்கி கொள்ளும் அல்லவா? அதுபோல்தான் காதல். அவனை நினைக்கவே கூடாது, என் வேலை கெட்டு போகும், அவனுக்கு எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு சார், இனிமே சரி வராது என்றாலும் மனம் போய் அவனை தொட்டு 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 திரும்புகிறது. எப்படி? அந்த மூங்கில் திரும்ப மேலே போனது போல, அந்த யானை விட்ட மூங்கில் திரும்ப மேலே போனது போல, எவ்வளவு தவிர்க்க பார்த்தாலும் மனம் அவனை நினைக்கிறது. அப்படி இந்த தலைவி அந்த தலைவனை நினைத்து கொண்டிருக்கிறாள். இதுதான் இந்த பாடல். சங்க பாடல்களை இப்படித்தான் பார்க்கணும், வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்கணும். இயற்கை படிமங்களின் மீது நின்றுதான் அதை பார்க்க முடியும். எனவே இயற்கையை ஒரு படிமமாக வைத்து எழுப்பப்பட்ட சங்க சித்திரங்களில் அந்த இயற்கையினுடைய வழிபாட்டை பற்றி நிறைய தகவல்கள் இருக்கின்றன. யாருமே மறுக்க முடியாது. கூடவே நாம் வழிபடுகின்ற கடவுள்களை பற்றிய நிறைய தகவல்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கோவில் என்பதே ரொம்ப பின்னாடி வந்த தப்பு. கோட்டம் என்று குறிக்கப்படுவது கோவில் தான். சிலப்பதிகாரத்தில் கோட்டம் இருக்கே, அது கோவில் தான். அது கோவில்கள் எப்போதும் இருந்திருக்கின்றன. இந்த கோபுர அமைப்போடு, இந்த ஆகம முறைகளோடு அல்லது இந்த வேத முறைகளோடு இருந்ததா என்றால் அது மாறி இருக்கா. கோவில்கள் இருந்தது. கோவில்களுக்குள்ளே தெய்வங்கள் குடியிருந்தது சங்கப்பாடலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொல்லட்டா, இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ராமன் ரொம்ப பின்னாடி வந்தவர்னு சில பேர் சொல்கிறாங்க இல்லையா? ராமனை பற்றி அவ்வளவா எங்களுக்கு தெரியாது தமிழ்நாடு. சங்கப்பாடல் இருக்கு, சங்கப்பாடல் இருக்கு. அதுவும் எவ்வளவு சுவாரஸ்யமான இடத்துல இருக்குன்றீங்க. ராமன் வந்து சீதையை தேடி போறாரு இல்லையா? கோடியக்கரையில் வச்சு தன்னுடைய குழு, குழு என்ன குழு, எல்லாம் குரங்கு குழுவோடு சேர்ந்து வார் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ணுறார். அங்கே போயிடுவோம் இலங்கைக்கு, எப்படி போகிறது, பாலம் எப்படி கட்டுறது, போனால் இது வார் ஸ்ட்ராட்டஜி. எவ்வளோ பெரிய டிஸ்கஷன் யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். நம்ம உப்பு பெறாத விஷயம் ஆஃபீஸில் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஷனுக்கு ஒரு நாள் ஃபிஷ்கோவில் புக் பண்ணுறாங்க. செலவை எப்படி குறைக்கிறதுன்னு. ஏன் இந்த செலவு குறைடா முதல்ல, இந்த செலவு குறை முதல்ல. இதுக்கே ஆயிருக்கு 25 லட்சம்.
இப்போ அப்போ அது எவ்வளோ பெரிய முக்கியமான டிஸ்கஷன் யோசிச்சு பாருங்க. வார் ஸ்ட்ராட்டஜியை பேசிட்டு இருக்காரு அனுமன். எல்லாரும் இதெல்லாம் பாட்டில் இல்லை, இது நம்ம கற்பனையில் நம்ம இல்லை, அவங்களாம் இருக்க தானே வேணும். இலக்குவன் இருக்கிறான், அனுமன் இருக்கிறான், சுக்ரீவன் இருக்கான், ஜாம்பவான் இருக்கான். வார் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல ராமனாலன்னு சங்கப்பாடல் சொல்லுது. ஏன் பண்ண முடியல என்றால் அவங்க உட்கார்ந்திருப்பது ஒரு ஆலமரத்தின் கீழேயாம். அது மாலை அடங்குகின்ற ஒரு நேரம். மாலை அடங்குகின்ற நேரத்தில் என்ன ஆகும்? ஆலமரத்துக்கு கீழே ஒப்பாது உட்காந்துருக்கீங்களா? கிராமங்களிலிருந்து வந்தவர்களுக்கு தெரியும், பறவைகள் கூடடையும். எல்லா பறவையும் வீட்டுக்கு திரும்பி வர நேரம் எவ்வளோ கரெக்டாக வருது. நம்மால் ஒரு நாள் 4 மணிக்கே வரான், ஒரு நாள் 12 மணிக்கு வரான். அது எப்போ ஒரே நேரம் திரும்பி வருது. சரியா வரும் எல்லாம். வரும்போது சும்மா வருமா? கிச்சு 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 கிச்சுன்னு கத்திக்கிட்டு வரும். இந்த சத்தத்தில் ராமனால வார் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ண முடியலன்னு சங்கப்பாடல் இருக்கு. இதை ஒரு பெண் சொல்லுகிறாள். ஏன் ஒரு பெண் சொல்றா? அவளுக்கு வார் ஸ்ட்ராட்டஜிக்கு என்ன சம்பந்தம்னா இருக்கு. அவளுக்கு கொஞ்ச நேரம் அவளோட காதலனை நினைக்கணுங்க. அவளுக்கு சுற்றி இருக்கிற பையன் பூரா பேசிக்கிட்டே இருக்கான். சில சமயம் அந்த அனுபவம் எனக்கு நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியாக, நேற்றுக்கு தேஜஸ் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன். நம்ம பையன் ஒரு நிமிஷம் யாராவது அமைதியாக இருக்காங்களா? சில பேர் ஃபோன் ஒரு முழு சீரீஸை வந்து ஹெட்ஃபோன் போட்டுக்காமலே ட்ரெயினில் கேட்பாங்க. சில பிள்ளைகள் அழறத்துக்குன்னே ட்ரெயினில் வருது. பிளாட்ஃபார்மில் இறங்கினோன்னு அழுகை நிறுத்திடுது. ட்ரெயினில் 4.5 மணி நேரம்னா 4.5 மணி நேரம் அழுது. ராத்திரி 12 மணிக்கு லேஸ் சிப்ஸ் கொண்டு வான்னு ஒரு பிள்ளை அழுது நான் கேட்டிருக்கேன். அவங்க அப்பா சொல்கிறாரு, கண்ணு அடுத்த ஸ்டேஷனில் வாங்கி தரேன்டா கண்ணா. அடுத்த ஸ்டேஷனில் ராத்திரி 2 மணிக்கு எங்கேயா லேஸ் சிப்ஸ் கிடைக்கும்? நான் யோசிச்சு பார்த்தேன், எங்கள் அப்பாட்ட நாங்கள் ராத்திரி 2 மணிக்கு லேஸ் சிப்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? சத்தம் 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 சத்தம். அமைதி என்பது எங்கேயுமே கிடையாது. கொஞ்ச நேரம் அவளுக்கு கண்ணை மூடிக்கிட்டு எந்த சத்தமும் இல்லாமல் காதலனை நினைக்கணும். அது முடியல. இந்த ஊர் அடங்க மாட்டேங்குது, நாசமா போற இந்த ஊர் அடங்கி தொலைய மாட்டேங்குதுன்னு ஒரு பாட்டு எழுதுறா. அதுக்கு என்ன உதாரணம் சொல்றான்னா, வெற்றி பெற்ற ராமன் ஆலமரத்தின் கீழ் உட்கார்ந்து ஆலோசனை செய்த போது பறவைகள் அடங்க மறுத்ததைப் போல இந்த ஊர் அடங்கவில்லையே என்று தலைவி சொல்லுவதாக ஒரு பாடல் இருக்கிறது. அகத்துறை பாடல் இருக்கிறது. இன்னொரு உதாரணம் சொல்ல, நிறைய இருக்கு, எல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லை, நான் அங்கே தொட்டு தொட்டு தான் நான் போக முடியும். இன்னொரு உதாரணம் சொல்லுகின்றேன். ஒரு சோழ மன்னன் ஒருவன், சோழ மன்னன் ஒருவன் என்ன செஞ்சானா, அவனை பார்க்க ஒரு பழங்குடியைச் சேர்ந்த ஒரு கூட்டம் வந்திருக்கிறது. இந்த சோழ மன்னன் அப்பதான் போய் யாரோ ஒரு ஆளை ஜெயித்த அரசன் என்ன செய்வான் உங்களுக்கு தெரியும் தானே? தோற்ற மன்னனுடைய அரண்மனையிலிருந்து அப்படியே கவர்ந்துட்டு வந்துடுவான். இன்றைய வரை அதுதானே இல்லையா? அந்த செல்வத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கான். அந்த செல்வத்தில் பெரிய போர்ஷன் என்னன்னாக்க நகைகள். அவன் எந்த மன்னனை ஜெயித்தானோ அவன் நிறைய நகைகள் வச்சிருக்கான் போல இருக்கு. அந்த புறத்துல இருந்ததா இல்லை பொக்கிஷத்துல இருந்தா எங்கேயோ நகையெல்லாம் வந்துருச்சு. இப்ப இந்த மன்னனை பார்ப்பதற்காக ஒரு பழங்குடி கூட்டம் வந்திருக்கிறது. இந்த சோழ மன்னன் அந்த குடிகளுக்கு ஏதாவது கொடுக்கணும். இவன் என்ன பண்ணா, இந்த அரண்மனையில அந்த நகையெல்லாம் கொடுத்துட்டான். எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, போடா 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 போடா, எடுத்துட்டு போடா. அவங்க வந்து அவங்க வறியவர்கள் தானே, ஏழைகள், நகைகளையே பார்க்கல. நான் அந்த பொண்ணுங்கள்லாம் நகை எடுத்தால் எந்த நகை எங்கே போடணும்னு தெரியல. ஜிமிக்கி எடுத்து ஒன்று தலையில் வச்சுக்குது, ஒட்டியானத்தை எடுத்து ஒன்று கழுத்தில் போட்டுக்குது, அப்புறம் கழுத்தில் போட வேண்டிய சங்கிலி எடுத்து இடுப்பில் போடுது, காலில் சேர வேண்டியதை எடுத்து காதில் போடுது. ஒரே குழப்பம், எதை எங்கே போடுறதுன்னு தெரியல. இதுதான் செய்திங்க, இவ்வளோதான் பாடல். இந்த பாடலுக்கு எதை உதாரணமாக சொல்லுகிறார்? இந்த புறப்பாடு, இது புறநானூற்று பாடல். புறநானூற்று பாடல்ல இதுக்கு எது உதாரணம் என்றால், சீதை ராவணன் தூக்கிட்டு போனான்ல, அப்ப நகையெல்லாம் தூக்கி தூக்கி போட்டாளாம் சீதை. உடனே சில புத்திசாலிகள் எழுந்து, சீதைக்கு ஏது நகை, அரண்மனையிலேருந்து கிளம்பினப்போ எல்லாத்தையும் அவுத்து கொடுத்துட்டு தானே வந்தாவ, இப்போ ஏது நகை, மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டே மாட்டிக்கிட்டேன்னு கேட்பாங்க நம்மள. அப்படிலாம் ஒன்றும் லூப் ஹோல்லாம் இருக்கவே இருக்காது ராமாயணத்தில். அங்கே அரண்மனையில் வந்து கிளம்பும்போது நகையெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்தா. இங்கே வந்து அனுசுயா தேவியை ராமனும் சீதையும் சந்திக்கிறார்கள். அத திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்லுகிறாள், தாய்க்கோலம் பூண்டேனோ அனுசுயையை போலன்னு சொல்றா. திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்றா, நான் என்ன அனுசுயை மாதிரி தாயாவா இருந்தேன், அனுசுயை சீதையை தன்னுடைய தாயாக நினைத்து தன்னுடைய நகைகள் எல்லாத்தையும் சீதைக்கு கொடுத்துட்டான். இவ கழற்றி கொடுத்து விட்ட நகைகளோட இப்ப ஜாஸ்தி நகை சீதைகிட்ட இருக்கு. இந்த சீதையை தான் ராவணன் தூக்கிட்டு போறான். தூக்கிட்டு போகும்போது தன்னுடைய நகைகள் எல்லாவற்றையும் தூக்கி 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 போட்டாளாம். தூக்கி தூக்கி போட்ட போது குரங்கு, அங்கே இருந்த குரங்கெல்லாம் எடுத்துச்சு. அங்கே இருந்த மந்திகள், பெண் குரங்குகள் அதை எடுத்துக்கொண்டது. ஆண் குரங்கெல்லாம் எடுத்து எடுத்து, நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்னு கொடுக்குதான். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று பின்னாளில் திரிகூடராசப்ப கவிராயர் குற்றால குறவஞ்சில இதை எழுதுறார். அந்த பெண் குரங்குகளை ப்ளீஸ் பண்றதுக்காக ஆண் குரங்குகள் வந்து கனிகளை கொடுக்குமா. இந்த இடத்துல நகைகளே இருக்க, நீ இந்த நகையை எடுத்துக்கோ, நீ இதை இந்த ஜிமிக்கி எடுத்துக்கோ, நீ இந்த அந்த பெண் மந்திகளுக்கு அதெல்லாம் எங்க போடுறதுன்னு தெரியல. இதே பிரச்சனை தான். காதில் போட வேண்டியதை கைக்கு போடுறது, கைக்கு போடுறது இடுப்பில் போடுறது, ப்ரூச்சை எடுத்து தலையில் சுத்துது, தலையில் வைக்க வேண்டியது, ஒரே கன்ஃபியூஷன். இதை புறநானூற்று பாடல் சொல்லுகிறது. சோழன் கொடுத்த நகைகள் அந்த பழங்குடியினர் பெண்கள் எப்படி போடுவது என்று தடுமாறியது எப்படி இருந்தது என்றால், சீதை தூக்கி எறிந்த நகைகளை வானரங்கள் வைத்துக்கொண்டு தடுமாறியது போல இருந்தது.
புறநானூற்று பாடலில் ராமனை பற்றி செய்தி இருக்கிறது. இப்போ இதை சொன்னதுனால சொல்கிறேன், சீக்கிரமாக கடந்து போயிடலாம். இது தமிழ் இலக்கியத்தில் இதுக்கு சான்று இருக்கான்னு தெரியல. ஆனால் செவி வழி கதை, நம்ம அம்பிகாபதி கதை மாதிரி தான் செவி வழி கதை. இந்த கதையோட எக்ஸ்டென்ஷன் பார்ட் 2ன்னு வச்சுக்கோங்களேன், சீரீஸில் நெக்ஸ்ட் எபிசோடுன்னு வச்சுக்கோங்க. இதை அந்த குரங்கெல்லாம் எந்தெந்த நகை எங்கெங்கன்னு தடுமாறிச்சு இல்லை, அது தெரியவே இல்லை, எதை எங்கே செய்யறது இல்லை. ஆனால் எல்லாத்தையும் சுக்ரீவன் சொன்னான், ஏ எல்லாம் கொடு, பத்திரமா வைக்கணும், நாளைக்கு யாராவது வந்து கேட்டால் யார் பொறுப்பு, ஒரு பொண்ணு தூக்கி போட்டுட்டு போனால் நீங்களாம் எடுத்து அவங்கவுங்க பாரு. என்ன ஒரு தர்மம் இருந்திருக்கிறது வானரங்களுக்கு இடையில். யாரோ ஒருத்தர் தூக்கி போடுமானா அவன் அவன் எடுத்துப்பியா நீ, குடு, எல்லாத்தையும் பத்திரமா வாங்கி வச்சிருக்கான். ராமன் வந்த போது சுக்ரீவன் காட்டுறானா, ஒரு பெண்ணு அப்படியே ஒருத்தன் தூக்கிட்டு போனா எல்லாத்தையும் தூக்கி போட்டால் நாங்கள் எல்லாத்தையும் பொறுக்கி பத்திரமா வச்சிருக்கோம், சீதையுடையதான் பாருன்றோம். ராமனுக்கு உடனே அழுக வந்துருச்சு. அழுவதனால பார்வை மறைந்தது, நகையை பார்க்க முடியல. இப்போ இதை பார்த்திருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் தான் பக்கத்தில் இருக்கான். யாரு? இலக்குவன். அவன் ஒருத்தந்தான் இருக்கான். இவனுக்கு கண்ணுல தண்ணி வந்து பார்க்க முடியல. அவ எழுத, லக்ஷ்மணா பாருடா, இதுதான் சீதையினுடைய மாலையா, பார்த்து சொல்லுடா. அண்ணா எனக்கு தெரியல அண்ணா. லக்ஷ்மணா பாருடா, இதுதான் சீதை போட்டுக்கிற சுட்டியாடா. அண்ணா எனக்கு தெரியாது அண்ணா. லக்ஷ்மணா பார்த்து சொல்லுடா, அவளோட வளையல் தானடா இது. அண்ணா நான் இது மட்டும் பார்த்தது இல்லைன்னா தெரியாது அண்ணா. இது அவளுடைய ஒட்டியானமா? அண்ணா எனக்கு தெரியல அண்ணா. இதுதான் அவளுடைய கால் சிலம்பா? ஆமாம் அண்ணா, இதுதான் அவளுடைய கால் சிலம்பு. ஏய், இவ்வளோ நேரம் எதுவுமே தெரியாதுன்னு சொன்ன நீ. உனக்கு சுட்டி தெரியாது, உனக்கு ஜிம்மிக்கு தெரியாது, உனக்கு மாலை தெரியாது, உனக்கு ஒட்டியானம் தெரியாது. ஆனால் சிலம்பு மாத்த அவ காலை தவிர நான் பார்த்ததே இல்லையே அண்ணா என்று இலக்குவன் சொல்லுவதாக ஒரு கதை, நிறைய வடிவங்களில் வழங்கப்பட்டு வருகிற கதை. அதன் சுவை கருதி அதை சொன்னேன். இந்த மண் அப்படிப்பட்ட பண்பாட்டினுடைய மண் நண்பர்களே. இங்கே மொழி மாறலாம், அறம் ஒன்றுதான். இங்கே வழி மாறலாம், அன்பு ஒன்றுதான்.